நான் எப்பயோ செய்த பாவங்களை அது போக்கிருச்சு அப்படி என்பதாக என்னுடைய உள்ளுணர்வு ரொம்ப தெளிவாக நான் உணர்ந்தேன் சபரிமலை. அதே போல அடுத்த வருடம் இந்த முறை விபூதி மட்டும் இல்லாம மஞ்சள் மாதாவுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்வோம்னு சொல்லி இதே போல சபரிமலைக்கு விரதம் இருந்து இருமுடி எடுத்து அங்க போய் மஞ்சள் மாதாவுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து அந்த மஞ்சள் அபிஷேகத்தை பாக்கெட் போட்டு அதுலேயும் அந்த மஞ்சள் வந்து நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க, அது பெரும்பாடுங்க. அதுதான் என்னுடைய பாவம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதை ஒரு பாக்கெட்டில் போடுறதுக்கு எத்தனை கிலோ மஞ்சள் வேணும் அப்படின்னு சொல்லி சர்க்குலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறேன். சர்க்குலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இத்தனை கிலோன்னு சொல்கிறாங்க. அவங்க மிஷினில் இருக்கிறவர்கிட்ட கேட்டு சொல்லிட்டாங்க, இந்த பாக்கெட்டில் இவ்வளோ போடுறதுக்கு இத்தனை கிலோ தேவை அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு எனக்கு தெரிந்த ஐயா திருநெல்வேலியில் காசி விஸ்வநாத.